எந்த குறைகள் இருந்தாலுமே அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்த திருப்தி இருக்காது. ஸோ குறைகள் மனசுல கூட்டத்துல கூட, அதுக்கு தான் நான் சொல்றேன், கூட்டத்துல நிறைய நகை எல்லாம் போட்டுட்டு போனீங்கன்னா நகை தொலைஞ்சு போயிடலாம், பைசா தொலைஞ்சு போயிடலாம். இதெல்லாம் இல்லாம ஒரு சிம்பிள் ட்ரெஸ்ஸோட போனீங்கன்னா எதுவுமே லூஸ் பண்ண எதுவுமே இல்லை, கடவுளும் நானும் மட்டும்தான் அப்படிங்கிற நிம்மதி இருக்கும். நீங்க கையில தண்ணி எடுத்துட்டு போறீங்க, கூட்டத்துல இருக்க தாகமா இருக்கு, அதை கொடுத்துடுங்க. அந்த அந்த கூட்டத்துக்கு தண்ணி வாங்கி கொடுத்த சேவை நம்மளுக்கு கிடைக்கும். ரொம்ப கூட்டமான நாட்கள்ல கை நிறைய திராட்சை பழம், இந்த உலர் திராட்சை வாங்கிட்டு போங்க. அந்த கூட்டத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் நாலு நாள் கொடுங்க. இந்த கியூல நிக்கிறவங்களுக்கு தாகம் அடங்கும். கல்கண்டு வாங்கி கொடுங்க, தாகம் அடங்கும். கொடுத்துட்டு நீங்க உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஒரு கிலோ திராட்சை, ஒரு கிலோ கல்கண்டு, அரை கிலோ, கால் கிலோ அங்க இருக்கிறவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா இது என்ன ஆயிடுதுன்னா தானமும் ஆயிடுறது, தர்மமும் ஆயிடுறது. ஆனா அங்க நிக்கிற யாரையும் உங்களுக்கு தெரியாது. எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பார்க்காம அன்கண்டிஷனல் லவ், எதிர்பார்ப்பற்ற அந்த அன்பை கொடுக்கறதுக்கு நீங்க கத்துக் கொடுக்குறீங்க. நீங்க பண்றது மூலியமா மற்றவர்களுக்கும் அவங்க அடுத்த வாட்டி கோயிலுக்கு போகும்போது அவங்க செய்வாங்க, இது நல்ல ஐடியா இல்லை, நம்மளும் செய்யலாம் இல்லை. ஸோ அந்த கோவில்ல இருக்கிற நேரங்களை முழுமையாக உங்களுடைய அன்பெனும் பாகத்தை தட்டி எழுப்பி அந்த அன்பெனும் சிவனையோ அந்த அன்பெனும் கடவுளோடையோ ஏதாவது ஒரு அன்பு மூலியமா இருக்க கத்துண்டீங்கன்னாலே அந்த கோவில்ல எவ்வளவு கூட்டம் இருந்தாலும் நிறைவா நீங்க வெளியே வருவீங்க.